Nandhini's digital diary. எங்கே போனாலுமே மீனாட்சியை பார்த்துருவேன். ஃப்ரெண்டு வீட்டோட பூஜை ரூமில் மீனாட்சி, மீனாட்சியா அகிலாண்டேஸ்வரியா கற்பகாம்பாலா தெரியல. ஆனால் என் கண்ணுக்கு எந்த பெண் தெய்வமுமே மீனாட்சியாக தான் தெரியும். ஏன் ஆண் தெய்வம்னு சிவன் பெருமாள் கூட எனக்கு மீனாட்சியாக தான் தெரிவாங்க. ஃப்ரெண்டு வீட்டில் சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டு, ஜவ்வரிசி உப்புமா, மாங்காய் பச்சடி, கம்பு இட்லி, கார சட்னின்னு சூப்பராக இருந்தது. 10:30க்கு ப்ரன்ச் மாதிரி சாப்பிட்டுட்டு நான் சாங்கி ஏர்போர்ட் வந்துட்டேன். பேகேஜ் எவ்வளோ இருக்குது அப்படின்னு செக் பண்ணி பார்த்தா கம்மியாக தான் வெயிட் இருந்தது. ஷாப்பிங் கொஞ்சம் கம்மி தான். அதனால் பேகேஜ் ஹேண்ட் கேரி ரெண்டுத்தையுமே நான் செக்இன் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு ஃப்ளைட்டில் போர்டிங்கும் பண்ணியாச்சு. ஃப்ளைட்டு கரெக்ட் டைமில் டேக் ஆஃப் ஆனது. பரபரப்பான வாழ்க்கையில் வானத்தை பார்க்குறதுக்கே நேரம் இருக்காது. ஆனால் 4 மணி நேரம் ஃப்ளைட்டில் விண்டோ சீட்டு கிடச்சி கட்டி போட்ட மாதிரி உட்காந்துருந்தா நீங்கள் வானத்தை பார்த்தே ஆகணும், அந்த அழகை ரசிச்சே ஆகணும்னு ஒரு நிர்பந்தம் இருக்கும். கொஞ்சம் நேரத்துலலாம் பசி எடுத்தது. Salted cashew nuts with Coke அப்படின்னு குடிச்சிட்டு, அந்த சால்டட் வந்து கொஞ்சம் ரோஸ்டடாக இருந்திருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும்னு தோணுச்சு. சால்டட் வாங்கியிருக்கக்கூடாதோ, இவ்வளோ உப்பு கரிக்குதேன்னு. இவ்வளோ ஷேக்கியாக இருக்கிறது டர்புலன்ஸ் காரணமாக ரொம்பவே ஃப்ளைட்டு வந்து கடாமுடான்னு ஆடிட்டு தான் இருந்தது. கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. ஆனால் என்ஜாய் பண்ணேன். சென்னை ஏர்போர்ட்டுக்கு வந்து ரீச் ஆகிட்டு பேகேஜ் எல்லாம் கலெக்ட் பண்ணிவிட்டு வெளியில் வந்துட்டேன். அதுக்கப்புறம் நிர்விக்னலக்ஷ்மி இல்லம் என்னை அன்போடு வரவேற்றது. வந்து மகாலட்சுமி தாயாருக்கு விளக்கேற்றி, என்ன காரணத்துக்காக நான் சிங்கப்பூர் போனேனோ அந்த காரணம் காரியம் சிறப்பாக நிறைவேறி வீடு திரும்பினதுக்காக வாசினி கிட்ட ஒரு thanks சொல்லிவிட்டு சுட சுட தோசை ஊற்றி தந்தா சுலோச்சனா வித்து தேங்காய் சட்னி சூப்பராக சாப்பிட்டேன். 4 தோசை சாப்பிட்டு முடித்தேன், அவ்வளோ பசி. அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை ஆஞ்சி வச்சேன். நாளைக்கு காலையில் ஒரு புதுசாக ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ட்ரை பண்ணலான்ட்டு சாட் ஜிபிடியில் போட்டு ஏதாவது ஒரு ஹெல்த்தி பிரேக்ஃபாஸ்ட் சஜஸ்ட் பண்ணுன்னு கேட்டோன்னே ஒரு பிரேக்ஃபாஸ்ட் வந்திருக்கு. நாளைக்கு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.